விநாயகனை தொழுது விட்டு எல்லா நல்ல காரியங்களும் ஆரம்பிப்பது நம் பாரம்பரியம். இன்று நாம் பார்க்க போகும் தலம் வரசித்தி விநாயகர். அருளாலும் ஆசிகளாலும் அனைத்து வினைகளையும் நீக்கி வரங்களை அருளும் பெருமான் இவர். வரசித்தி என்றால் வேண்டியதை நிறைவேற்றுபவர். இந்த விநாயகர் சிலை அற்புதமாக சுயம்பு வடிவில் வெளிப்பட்டது. பல்லவர் சோழர் காலத்தில் ஆலய வளர்ச்சி. பல நூற்றாண்டுகளாக வியாபாரிகளரசர்கள் பொதுமக்கள் அனைவரும் வந்து வணங்கி வழிபட்ட வரலாறு. இந்த ஆலயம் கடைநகரங்களின் வளர்ச்சிக்கும் அடிப்படையாக அமைந்தது. கோவிலின் ராஜகோபுரம் மண்டபம் விக்கிரக அமைப்பு. விநாயகர் அற்புதமான பவளச்சிலை போல ஒளிர்வது. வலது கையில் அங்குசம், இடது கையில் பாசம், மற்ற கைகளில் அருள்வரம். விநாயகர் அருகே சிவன், சக்தி, முருகன் நவக்கிரக சன்னதிகள். கருணைமிகு முகத்தோற்றம் பார்த்தவுடனே மன அமைதி தருபவர். விநாயகரை வணங்கி தான் சிவபெருமான் திரிபுராசுரரை வென்றார். பார்வதி தேவியின் பாசத்தால் தோன்றியவர் விநாயகர். வரசித்தி விநாயகர் வியாபாரிகள் தங்கள் வணிக பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன் வழிபடுவது வழக்கம். முதல் கடவுள் விநாயகர் என்பதை உறுதி செய்யும் பல புராண கதைகள். காலையில் அபிஷேகம், பால், தேன், விபூதி, சங்கு தண்ணீர், சந்தனம், குங்குமம், வில்வமருக்கம் பூஜை, அத்திகை கொழுக்கட்டை, எலுமிச்சை மாலை, திருவிளக்கு பூஜை. பக்தர்கள் கேட்கும் வேண்டுதல்கள் வேலை வாய்ப்பு, கல்வி, வியாபாரம், ஆரோக்கியம். ஒரு தடவை வேண்டினாலே நிறைவேறும் விநாயகர் என்று பக்தர்கள் கூறுவர். பலரின் வாழ்க்கை பிரச்சனைகள் தீர்ந்து வரம் பெற்ற சம்பவங்கள். வரசித்தி என்ற பெயருக்கே காரணம் வேண்டியதை அருளுபவர். விநாயகனை வணங்காமல் ஒரு நாளும் துவங்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். இன்று நாம் கண்ட வரசித்தி விநாயகர் அருளால் எப்போதும் நம் வாழ்க்கையில் சந்தோஷம ஆரோக்கியம் வெற்றியை அளிக்கட்டும். பிள்ளையாரப்பா திருவடிகளுக்கு வணக்கம்.